வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் செல்வம் செயின்ட் பீட்டர் மருத்துவ கல்லூரியில் மருத்துவர்கள் சாதனை மருத்துவமனைக்கு வந்த ஒரு வருடம் பத்து மாத பெண் குழந்தையின் நெஞ்சு பகுதியில் கட்டி விகிதத்துடன் காணப்பட்ட நிலையில் அது இதயத்திற்கு மிக அருகில் இருப்பது சிடி ஸ்கேன் மூலம் தெரியவந்தது இரத்த பரிசோதனையில் அது புற்றுநோய் கட்டி என கண்டறியப்பட்ட நிலையில் அது உடலின் பிறகு பகுதியில் பரவி உள்ளதாக என அது கண்டறிய சோதனை மேற்கொள்ளப்பட்டதில் உடலின் வேறு எந்த பகுதியிலும் பரவவில்லை என தெரியவந்தது இதயத்திற்கு மிக அண்மையில் உள்ள கட்டியை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதில் சிக்கல் உள்ளதால் எமது மருத்துவ குழுவினரால் ஹிமோதெரப்பி கொடுப்பது என முடிவெடுத்து செயல்பட்டனர் கை மற்றும் கால் நரம்பு வழியாக புற்றுநோய்க்கான கீமோ சிகிச்சை அளிப்பதில் சிக்கல் வரலாம் என்பதால் மார்பு பகுதியின் தோளுக்கு அடியில் கீமோ உபகரணம் பொருத்தி பல மாதங்கள் தொடர் சிகிச்சை மேற்கொள்ள வசதியாக எங்களது திறமையான குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை மருத்துவர் குழு செயல்பட்டு நான்கு சைக்கிள் கீமோ கொடுத்த பின்புதான் தொடர்ந்து கண்காண்பா கண்பாணிப்புக்கு பிறகு கட்டியின் நிலையினை சிடி ஸ்கேன் மூலமாக கண்டறிந்து அறுவை சிகிச்சை மூலம் முழுவதுமாக அகற்ற முடிவு செய்யப்பட்டது அதே போன்று வயது பெண் குழந்தை ஒருவர் ஒன்றை மாதமாக காய்ச்சல் என்ற நிலையில் எங்களது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் பரிசோதனையில் அவரது ரத்தத்தில் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் என மிக அதிகமாக காணப்பட்ட நிலையில் அவரை பரிசோதனைக்கு உட்படுத்தியதால் கல்லீரலும் வீங்கியிருப்பது தெரியவந்தது எங்கள் மருத்துவமனைக்கு வந்து உரிய நேரத்தில் எங்கள் மருத்துவமனையின் மதிக்க திறமை வாய்ந்த நோய்குறியில் மருத்துவ குழுவினரால் செயல்பட்டு அவருக்கு இரத்த புற்றுநோய் இருப்பதை கண்டறிந்து அவரது சிறுநீரக செயல்பாட்டையும் கண்காணித்து சிகிச்சை அளிக்கப்பட்டது இதனால் அவரது இரத்தத்தில் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையும் ஒரே வாரத்தில் ஐம்பதாயிரம் என்ற அளவிற்கு வந்து கல்லீரல் மற்றும் மண்ணீரல் வீக்கம் குறைந்தது அவருக்கு அளித்த தொடர் சிகிச்சையின் மூலமாக நிர்ணயிக்கப்பட்ட அளவு புற்றுநோய் செல்வந்தது எங்கள் மருத்துவமனையில் திறமை மற்றும் அனுபவம் நிறைந்த குழந்தை நல மருத்துவர்கள் மயக்க மருத்துவர்கள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்புடன் பணியாற்றுவதால் நிர்வாகத்தில் முழு ஒத்துழைப்பு மற்றும் வழிகாட்டுதல் நல்ல மருந்தகம் உள்ளதாலும் இரத்தம் சம்பந்தமான எந்தவித நோய் மற்றும் புற்றுநோய்க்கான சிறப்பான சிகிச்சை செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தரமான சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது என்பதையும் தெரிவிப்பதோடு பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை நல்ல முறையில் பயன்படுத்தி வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என அன்புடன் மருத்துவர்கள் பேட்டியில் தெருவித்தன் என்பதும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் first of all, thank you so much uh, you've been supporting uh, St. Peter's uh, Medical College Hospital for a very long run so, ரும்ப நன்றி எல்லாரும் வந்தது இன்னிக்கி so, இன்னிக்கி வந்து press meet எறுக்கு call for பண்ணிருக்கும் அப்படின்ன another feather in the cap uh, for the department of pediatrics and unitology ஸோ ஐ திங்க் அஸ் அ டிபார்ட்மெண்ட் வந்து மேக்கிங் ஸ்ட்ரைட்ஸ் அண்ட் மேக்கிங் ஃபர்தர் அச்சீவ்மெண்ட்ஸ் கோயிங் ஃபார்வர்ட் அதில் வந்து இது ரொம்ப சிறப்பத்தக்க ஒரு அச்சீவ்மெண்ட்ன்றதுனாலதான் நோ இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இங்கே இருக்கு அப்படின்ட்டு ஸோ ஜஸ்ட் வாண்ட் டு இன்ட்ரடியூஸ் த பீப்புள் ஸோ டாக்டர் ராஜா முத்தையா சார் அவர் டீன் அண்ட் டாக்டர் கிரீஷ் அவர் மெடிக்கல் சூப்பர்டெண்ட் டாக்டர் அரவிந்த் சீனியர் கன்சல்டன்ட் த டிபார்ட்மெண்ட் ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் அண்ட் டாக்டர் பூர்ணிமா இவங்க வந்து நோய் பாப்புலேஷனுக்கு தனியாக அவங்க ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காங்க ஒரு சூப்பர் ஸ்பெஷலை பண்ணிருக்கிறோம் அதன் கீழே வந்து இந்த ரெண்டு குழந்தைங்க வந்து புற்றுநோய் இருந்தவங்க நம்ம கிட்ட வந்து

குட் ஆஃப்டர் ஆஹ் சோ எங்க நாங்க வந்து ரெண்டு குழந்தைங்களை ட்ரீட் பண்ணிருக்கோம் இங்க ஸோ ஒரு பாப்பா வந்துட்டு ஒரு வயசு பத்து மாசம் சோ அந்த பாப்பா நெஞ்சில ஒரு வீக்கமோட வந்தாங்க ஒரு நாலு மாசத்துல இருந்து வீக்கம் இருந்தது சோ அது சடனா சைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு அம்மா ஆக்சுவலி எங்க பீடியாட்ரிக் சர்ஜன் கிட்ட கொண்டு வந்தாங்க ஸோ அது வந்து சிடி ஸ்கேன் எடுக்கிற வரைக்கும் நாங்களும் வந்து அது ஒரு வினைன் ஸ்வெல்லிங் தான் நாங்கள் நெஞ்சோம் ஆனால் ஸ்கேன் எடுத்த பிறகுதான் தெரிஞ்சுது நெஞ்சிக்கு வெளியே மட்டும் இல்லை உள்ளேயும் வந்து அது க்ரோத் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம்தான் அது மலக்னன்சி இருக்கலாமான்னு ஒரு டவுட்டில் அதுக்கு பிளட் டெஸ்ட் நாங்கள் பண்ணி பார்த்தோம் அதில் வந்து ஜேர்ம் செல் டியூமர் அப்படின்னு வந்தது ஸோ ஃபர்தர் டெஸ்ட் பண்ணும்போது அது வெறும் நெஞ்சுக்குள்ள அந்த பாப்பாக்கு வந்து நாங்க ஒரு சைக்கிள் தெரப்பி பிளான் பண்ணிருக்கோம் அதுல ஒரு சைக்கிள் முடிஞ்சிருக்கு பாப்பா நல்லா கிம் கிமோ தெரப்பி டாலரேட் பண்ணா ஸோ அடுத்த சைக்கிள் வந்து அடுத்த வாரம் வந்து அட்மிட் போறாங்க இன்னொரு பொண்ணு வந்து பதினாறு வயசு பொண்ணு சோ அவங்க வந்து ஒன்றரை மாசமா காய்ச்சல் இங்க நிறைய இடத்துல காமிச்சு பாத்துருக்காங்க கடைசியில அவங்க பிளட் டெஸ்ட் எங்கேயோ பண்ணி பார்க்கும் போது அணுக்கள் வந்து வெள்ள அணுக்கள் வந்து அஹ் ஒரு லட்சத்துக்கு மேல இருந்ததுனால நார்மலா வந்து இந்த வயசுல ஒரு அஞ்சு நின்று மேக்சிமம் ஒரு பத்தாயிரத்துக்குள்ள இருக்கணும் பட் ஆனா இந்த பொண்ணுது வந்து ஒரு லட்சத்துக்கு மேல இருந்தது அது இல்லாம வந்து வயிறு ஆஹ் கொஞ்சம் ஆஹ் உபசமாவும் இருந்தது சோ அது நாங்க கிளினிக்கலி பாக்கும்போது வந்து இந்த கல்லீரல் மண்ணீரல் சோ இந்த மாதிரி ஒரு ஏஜ் குரூப்ல இவ்வளவு வெள்ள அணுக்கள் அவ்வளோ இருந்துட்டு இந்த கல்லீரல் மண்ணீரல் வீங்கும் போது வந்து கிரானிக் மைலாய்டு புக்கீமியான்றது வந்து கிளினிக்கலி நாங்க இந்த ஏஜ் குரூப்ல ஃபர்ஸ்ட் திங்க் பண்றது அந்த ஒரு நோய்தான் சோ இது வந்து ஒரு விதமான பிளட் கேன்சர்ன்னு சொல்லுவோம் ஓகே சோ இதுக்கு வந்து அந்த ப்ளட்யே வந்து அவங்களுடைய கேன்சர் சேல்ஸ் நிறைய இருந்ததுனால சோ இந்த பொண்ணுக்குமே வந்து நாங்க ப்ளட் டெஸ்ட் தான் பண்ணோம் அதுல கன்ஃபர்மா வந்தது இட்ஸ் க்ரானிக் மைலாய்ட் உட் கிமியான்னு சொல்லிட்டு சோ இவங்களுக்குமே வந்து இப்போ டார்கெட்டு தெரப்பின்னு நாங்க என்ன சொல்வோமோ அந்த டார்கெட்டு தெரப்பி இருந்ததுனால அந்த வாய் வழியா எடுக்கிற ஒரு டேப்லெட் அதை நாங்க ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டு வாரத்துக்குள்ள ஆக்சுவலி ஒன்றரை லட்சம் இருந்தது கவுண்ட்ஸ் அது வந்து இப்போ ஐம்பதாயிரத்துக்கு குறைஞ்சிருக்கு நாளைக்கு இது ஃபாலோ அப் வர போறாங்க அணுக்கள் நிறைய இருக்கும்போது ப்ராப்ளம் என்னன்னா ஒரு ஒரு அணுக்கள் நாங்கள் ட்ரீட் பண்ணும் போது அது வெடியும் போது அதுக்குள்ள இருக்கிற உப்பு டெஸ்ட் எல்லாம் நிறைய வெளியே வரும் அது கிட்னியா பாதிப்பு ஸோ அவங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நாங்கள் மானிட்டர் பண்ணி ட்ரீட் பண்ணி வர மாதிரி இருக்கும் இன்னொன்று வந்து பிளீடிங் சான்சஸ் நிறைய இருக்கும் எங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் அப்டிராக்ட் பிளாக் ஆகுற வாய்ப்பு இருக்கு ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நுரையீரல் பாதிக்கலாம் இல்லை பிரெயின்ல ஸ்டோக் வர வாய்ப்பு இருக்கு ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப கீனா நாங்க மானிட்டர் பண்ணிட்டு ஸோ இப்போ ஸ்டேபிளா நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி நாளைக்கு ஃபாலோ அப்க்கு வருவாங்க ஸோ இந்த ரெண்டு குழந்தைங்க நாங்க இங்க எங்க ஹாஸ்பிட்டல நாங்கள் மேனேஜ் பண்ணோம் நாங்களே டயக்னோஸ் பண்ணி மேனேஜ் பண்ணுவோம் ി radio therapy, radio, therapy, yeah, yeah.

ஸோ அதுல இருந்துதான் நம்மளோட மத்த பார்ட்ஸ் வந்து உருவாகும் ஸோ அந்த மாதிரி செல்ஸ் இருந்து இந்த மாதிரி நிறைய டியூமர்ஸ் வரும் ஸோ இதே கிட்னிக்கு வந்தா அதை வந்து நாங்க இது என்ன வில்ஸ் டியூமர்னு சொல்லுவோம் இல்ல நெஃபரோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம் கிட்னில வந்தா ஹெப்டோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம் ஸோ இந்த மாதிரி எல்லாமே லிவர்ல வந்த ஹெப்டோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம்

So symptoms illa me khandapurikhe it is because definitely there has to some be some kind of a symptom mm. for us to even suspect oh the malignancy ayurthala yeah. man symptoms je illa me khandapurikhe de. Like what? Headache? of, uh, identity, uh. of Yeah. How to detect to that? So yeah, it? so that naang enna if there is a positive family history, appa screening and surveillance ansulvo.

குழந்தைகளுடைய கேன்சர் வந்து பெரியவங்களோட கேன்சர்ல இருந்து கொஞ்சம் மாறுபடுது இப்ப நீங்க கேக்குறது வந்து முன்கூட்டியே எப்படி அறியலாம் கேக்குறீங்க எஸ்பெஷலி பெரியவங்கல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு வந்து பெண் உறுப்புல கேன்சர் செர்வைக்கல் கேன்சர் சொல்லுவாங்க அதுக்குரிய ஸ்கிரீனிங் வந்துட்டு நார்மலா பேப்ஸ் மீர்னு சொல்லிட்டு அதை எடுத்து பண்ணி ரெகுலரா பார்ப்பாங்க அது மாதிரி மார்புக புற்றுநோய் கூட ரொம்ப காமன் தான் உலகளாவே காமன் இந்தியாலையும் அதிகம் தான் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல அந்த ஜைனகாலஜிஸ்ட் வந்துட்டு ரெகுலரா எல்லா பெண்களையுமே மாவட்டத்தை வந்து பரிசோதனை செய்வாங்க சுய பரிசோதனை செய்யறதுக்கும் ட்ரைனிங் எல்லாமே கொடுப்பாங்க அதே மாதிரி நீங்க கேட்குற மாதிரி குடும்பத்துல கேன்சர் நோய் மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜெனடிக்கு ரிஸ்க் வந்து அதிகமா இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு பர்டிகுலர் டெஸ்ட்டும் சேர்த்து பண்ணணும் வெறும் இந்த கிளினிக்கலா பண்ணக்கூடிய பரிசோதனை மட்டும் இல்லாமல் பிளட் டெஸ்ட்டும் மற்ற சில டெஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சம் யங் ஏஜ்ல இருந்தே வந்து பண்ணணும் ஸோ அது ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டுகளுக்கு அப்புறமா அந்தந்த நபருக்கு என்ன மாதிரி ரிஸ்க் இருக்கும் அதுக்குரிய ஸ்கிரீனிங் சிம்டம்ஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம பண்றது ஸ்கிரீனிங் குழந்தைகளோட விஷயத்துல ஜென்ரலா நம்ம வந்து இந்த அந்த அளவுக்கு ஸ்கிரீனிங் வந்து அவ்வளவுக்கு தேவைப்படாது எல்லாருக்கும் சேர்த்து செய்யற அளவுக்கு தேவைப்படாது அன்லெஸ் ஒரு அன்யூஷுவல் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல அந்த குடும்பத்துல ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு மாதிரி கேன்சர் இருந்திருக்கு இந்த குழந்தைக்கு ஒரு ரிஸ்க் அதிகம்னு நமக்கு சந்தேகத்தின் பேர்ல நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் கேஸ் பேசிஸ்ல நம்ம பண்றோம் மற்றபடி ஜென்ரலா குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கிரீனிங்ற மாதிரி தேவைப்படாது அந்த இன்னொன்று என்னன்னா இப்போ மேடம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேன்சர் குழந்தைங்களை ட்ரீட் பண்றதுன்றது மற்ற இந்த டைஃபாய்ட் மலேரியா மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி எல்லாராலையும் அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா அந்த அந்த அனுபவம் இருந்தால் பண்ண முடியும் இப்போ மேடம் இங்க இருக்காங்க அதனால நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது ரெண்டாவது என்ன இன்னொன்னு முக்கியம்னா அதுக்கு வந்து ஒரு காம்பரிஹென்சிவ் கேர் ஃபெசிலிட்டி தேவைப்படும் இப்போ அவங்க சொன்ன மாதிரி இப்போ ரத்த புற்றுநோய்க்கான மருந்து நீங்க கொடுக்குறீங்கன்னா அந்த புற்றுநோய் செல் வந்து வெடிச்சு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழியும் அது அழியும் போது உள்ள இருக்கிற உப்பு வெளியில வரும்போது பல மாறுதல்கள் ஏற்படும் கிட்னி பெயில வரலாம் இது மாதிரிலாம் இருந்ததுன்னா அது அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் ட்ரீட் பண்றதுக்குரிய குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சைக்குரிய ஐசியுல்லாம் நமக்கு தேவைப்படும் அது மாதிரி இப்போ இந்த இன்னொரு குழந்தைக்கு இந்த மா நெஞ்சில வந்து கட்டி இருக்கு அது மாதிரி கட்டி இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு இல்ல எடுக்கிற மாதிரியான நிலைமையில இருக்குன்னாக்கா ஒரு சர்ஜரி பண்ணும் குழந்தைகளுக்கு சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டரை வச்சு அதை சர்ஜரி பண்ணி அதை ரிமூவ் பண்ண முடியும் அதுக்குரிய அனஸ்தீஷா கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கான அணுசீஷா கொடுக்குற ட்ரைண்ட் டாக்டர்ஸ் தேவைப்படுவாங்க பெரிய ஒரு டீம் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும் அண்ட் அந்த ஒரு பேக்கப் இங்க இருக்கிறதும் நம்மளுக்கு இங்க ஒரு பெரிய அட்வான்டேஜ் அந்த காம்ப்ளிக் கேர் கூட அந்த பேக்கப் இருக்கிறது நம்ம சைன்ட் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் யாராவது ஒரு குழந்தைங்க டாக்டர் இருந்து மானிட்டர் பண்ற மாதிரி தேவைப்படும் நம்ம மார்னிங் மருந்து விட்டுட்டோம் அடுத்த நாள் வந்து பார்க்குறோம்ன்ற மாதிரியான குழந்தைங்க கிடையாது அதனால அதுவும் அகேன் இங்கே நம்மளுக்கு வந்து குழந்தைங்க டாக்டர் டுவெண்டி ஃபோர் பை செவன் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால டைம் நம்ம மானிட்டர் பண்ணலாம் ஒரு சின்ன ஒரு தொந்தரவு வலிக்குதுன்னு சொன்னால் கூட நைட் பன்னெண்டு மணி நாளில் வந்து பார்க்கக்கூடிய வசதி இருக்கு இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த புற்றுநோய் இருக்கக்கூடிய குழந்தைகளை முக்கியமாக நம்மளால சிகிச்சை கொடுக்க முடியும் ஸோ அந்த ஒரு பேக்கப் இருக்கிறதுனால இங்க நம்மளால இது எடுத்து பண்ண முடியுது அண்ட் அந்த வசதி எங்களுடைய நினைவுல வந்து ஒரு இப்போ முதல் தடவை குழந்தைகளுக்கு வருதுன்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா தான் நாங்க பாக்கணும் இது இருக்கிற மக்கள் அது பயன்படுவாங்கன்றது எங்களுடைய விருப்பம் அது சொல்றது